எல்லாருக்கும் வணக்கங்க. Jothi's Kitchen இல் நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோவக்காய் வறுவல். அதுக்கு தேவையான பொருள் இப்போ எல்லாம் பார்த்துடலாம். கோவக்காய் கால் கிலோ எடுத்துருக்கேங்க. கட் பண்ணி நீல வாக்கில் வச்சுருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, மிளகுத்தூள், சின்ன வெங்காயம், மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு. அவ்வளோதாங்க. தாளிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. பேன் வச்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு, கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. நல்லா ப்ரௌன் கலர் மாதிரி ஆயிடுச்சு. தேங்காய் எண்ணெயில் வணங்குறப்போ நல்லா மணமாக இருக்குது. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், காய் போட்டுக்கலாங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. மூடி வச்சிடலாம். கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் வேகட்டும். காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. நல்லா சூப்பராக வெந்திருக்கு, பார்த்தாலே தெரியுது. மிளகுத்தூள் போட்டுடலாங்க கடைசியாக. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துடலாம். கோவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. மிளகுத்தூள் கடைசியாக போட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்தோம்னா சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்த்துடலாங்க. நல்லா இருக்குங்க வறுவல். குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நம்ம உப்பு பருப்பு கடைஞ்சி சாப்பாடு சூடாக போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டு இதை கடிச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி தயிர் சாதத்துக்கும் இதை தொட்டுட்டோம்னா நல்லாயிருக்கு சூப்பராக. இதே மாதிரி நீங்களே செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.